ஆசையெனும் பேரின்ப பொருளும் காட்டி அஞ்செழுத்தின் ஆறெழுத்தின் அருளுங்காட்டி பூசை செய்யும் விதிப்படியே முறையுங்காட்டி பூரணமாய் மெஞ்ஞான பொருளுங்காட்டி மாசில்லா பரஞ்சோதி மணி போலென்றன் மனத்திலென்றும் பிரியாத மௌனங்காட்டி தேசிகனாய் எனையாளும் ஐயாவாவாம். சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. உருப்படுத்தி யாழாக்கி எழுந்த பிள்ளை ஓதுதற்கு இசை காட்டி உள்ளோளிக்குள் பொருத்தி ஐந்து புலன்களையும் ஒன்றாய் கூட்டி பூரணமாய் மெஞ்ஞான பொருளுங்காட்டி கருத்திலென்றும் பிரியாத அருளுங்காட்டி கலவி இன்ப சுகங்காட்டி கருணை கூர்ந்து திருத்தியனை ஆட்கொண்ட ஐயாவாவா. சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. நானுன்றன் பதமுழுதும் நம்பினேன் வாம் நற்கதி தந்தாண்டருள்வாய் நாடி நீயும் தானுன்றன் கிருபை செய்து அருளே புரிவாய் தமிழிசையும் இயல்பரதம் தந்து காப்பாய் மானீன்ற பூங்கொடியால் காணில் வள்ளி மாதள்ளி கொடுக்கும் தினை மாவின் மிக்க தேனுண்ட கனிவாயா ஐயாவாவாம். சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. பாடுகின்ற மெய்ப்பொருளே ஐயாவாவாம். பாக்கியமே மெஞ்ஞான பவுசேவாவாம். நாடுகின்ற என் குருவே சாமி வாவாம். நாதாந்த வசனியாழ் பாலாவாவாம். ஆடுகின்ற நாதாந்த பொருளே வாவாம். ஆச்சரிய அருள் புரிய அடியேனுள்ளே தேடுகின்ற மெய்ப்பொருளே ஐயாவாவாம். சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. உன் பதத்தை காணாத விழிதான் என்ன, உன் செயலை பாடாத வாய்தான் என்ன, அன்புடனே உனை துதியா சிந்தை என்ன, அனுதினமும் சேவை செய்யா கைதான் என்ன, நம்பனையே தியானம் செய்யா மனம்தான் என்ன? இந்த நாயுடலை வளர்த்தும் என்ன இருந்தும் என்ன? தென்பொதிகை முனி பணியும் ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. சுப்பையா என் சுவாமி வாவா என்று துதித்து மிக அடிபணிந்து அழைத்த வேளை அப்பையா என் முன்னே வருவதற்கு ஆயாசம் ஏது சொல்லு அடியேன் உன்னை. எப்பையா மறந்திருந்தேன் குறைகள் ஏது? இதுவேதும் அறிந்ததில்லை எனக்கே அன்பாய். செப்பையா வாய் திறந்து ஐயா பாலாம் சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. கமலோன் பரவுகின்ற விமலாவாவாம் வேதாந்த மெஞ்ஞான விசகாவாவாம் பரிபுரவன் ஒளியேதம் பரனே வாவாம் பரமகுரு சுவாமி கந்த சுவாமி வாவாம் அரிநம சிவாயவெனும் பொருளே வாவாம் ஆறெழுத்தில் அமர்ந்தருளும் ஆறுமுகனே வாவாம் திரிபுரதாண்டவராயர் மைந்தாவாவாம் சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. அப்பனே வா சர்க்குருவா மனலே வாவாம் அங்கும் இங்குமாய் நிறைந்த அழகே வாவாம் சுப்பையாவா முத்தையாவா துரந்தரவாவாம் சுந்தரியாள் ஈன்றெடுத்த துறையே வாவாம் இப்பவா இங்கு வா என் முன்னே வாவாம் எளியேனை காத்தருளும் சுவாமி நீ வாவாம் செப்பரிய முற்பொருளே என் ஐயா வாவாம் சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. அலங்கார ரவிமதி சூழ்மலையுஞ்சார்பும் அமிர்த நதி சுற்றி வரும் மல்லி தேசம் இலங்குகின்ற மாத்தூரில் நடுவே கம்பம் எட்டிரண்டும் சார்த்தி வைத்த வட்ட வீடு துலங்குகின்ற மேல்வாசல் துணித்த வீடு தூக்கியிரு கால்பாதம் தொம் தோம் என்று சதங்கை பதம் தனை காட்டி ஐயாவாவான் சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. அன்னையும் நீ தந்தையும் நீ என்னை ஆளும் சர்க்குரு நீ என்றழைத்தால் தமியேன் முன்னே வந்ததினால் உன் குலத்தில் தாட்சியாமோம் வாராமல் இருப்பதற்கு வழக்கேதுண்டோம் எந்தனுக்கு சேனை உண்டோ உனை பீடித்து எளியேன் முன் கொண்டு வர தொந்தையோ சொல். செந்தி நகர் தனில் வாழும் ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. முறை தவறாமல் இருக்க வேணும் எங்கிலும் உன் செந்தமிழை பாட வேணும் தடுத்தோரை வாயடக்க செய்ய வேணும் ஷடாட்சரத்தில் உன் பெருமை நாட்ட வேணும் அடுத்தோர்க்கு உன் செயலை காட்ட வேணும் அனுதினமும் பாதமலர் சூட்ட வேணும் திடத்துடனே எனையாளும் ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. முப்பொருளே தற்பரமே அகண்ட வீதி முடியிலங்கு கோமளமே முதலென்கோவேன் அப்பனே வா என்று கெஞ்சி அழைப்பதல்லால் அதட்டியே அழைப்பதுண்டோ ஆர்தான் சொல்லு. இப்படியாய் திருப்பரங்குன்றமர்ந்த நேசாம் இரக்கமது கிருபை வைத்து எளியேன் உன்மேல் செப்பும் தமிழ் கண்டுகந்தே ஐயாவாவா சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. என் மனது வாடுவது கண்டிருந்தும் எவர்க்கு வந்த விருந்தெனவோ இருக்கலாமோ உன் மனது கல்லோதான் இறங்கோணாதோம் ஓது தமிழ் கேட்கிலையோ உலகம் எல்லாம் தன் மனது நீயாமோ நான் தான் உன்மேல் தான் நினைத்த சித்து தந்து ரட்சியையாம் தென்பொதிகை முனி பணியும் ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. நீ வா வா காத்தருள எளியேன் உள்ளம் நினைத்தவரம் அருள் புரிவாய் நீதானப்பாம். தாய் வா வா சுவாமி நீ வா வா என்றால் தமியேன் கை குதவி தந்து ரட்சியையாம். வா வா என்றழைத்திட்டால் வந்தென் முன்னே வாராதிங்கிருப்பதற்கு வழக்கேதுண்டோம். தேவாதி தேவாவா ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. பரமனருள் விநாயகனே வா வா வாலை பார்வதியாள் பாலகனே வா வா எங்கும் சர்வ உயிர் நாயகனே வா வா சித்து தமிழ் சொரியும் நாயகனே வாவா சித்து கருணை புரி நாயகனே வாவா என்னை காத்தருளும் நாயகனே வாவா என்றன் திருவருள் செய் நாயகனே ஐயா வாவாம். சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. ஐயா என் மீதில் மோடி வேண்டாம் ஏழையல்லோ பாலனல்லோ எளியேன் யானும் நானையா உன்றனிரு பாதம் போற்றி நாதனே வா என்றழைத்தால் நாயேன் முன்னே தானையா முன் தோன்றி அருளே புரிந்து தற்காத்து ரக்ஷிவள்ளி தாயாள் தந்த தேனதனை உண்ட கனி வாயா வாவாம். சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. நான் என்ற வல்லபத்தை தீர்க்க வேணும் நாடியான சுழுமுனையை நோக்க வேணும் தானென்ற வன்பொருளை போக்க வேணும் சாகாமல் சற்று மனம் கிடக்க வேணும் வாயென்ற ஒளி ஒளிதான் தோண வேணும் வடிவேலும் மயிலும் நான் காண வேணும் தேனுண்ட வாயனே ஐயா வாவாம். சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. பறந்து நின்ற என் மனதை திருத்த வேணும் பலர் முகம் பார்த்துருகாமல் இருக்க வேணும் உறைந்தெழுந்த ஆங்காரம் ஒடுங்க வேணும் உண்மைதனில் மௌனமெல்லாம் அடங்க வேணும் நிறைந்த ஷடாட்சரமும் மனம் நாட வேணும் நீங்காமற் கருணை பொழிந்தாட வேணும் சிறந்திடவே இட்சணமே ஐயாவாவாம். சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி.